எலே ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோன்னா, elagayu family, தங்கமயில் ஃபேமிலி பற்றி வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோ பேசலாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் இளவரசனே, ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்ககிட்ட நான் ஒரு ரெண்டு விஷயம் நான் உங்கள்கிட்ட பேசணும், ரெண்டு கேள்வி கேட்கணும், சரிங்களா? என்னது, என்ன சொன்னீங்க? நீங்கள் வந்து சத்தியம் பண்ண போகிறீங்களா? ப்ராமிஸ் பண்ண போகிறீங்களா? எதுக்கு இனிமேல் நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ண போகிறீங்க, அப்படி தானே? எத்தனை தடவைனே சத்தியம் பண்ணுவீங்க குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? எனக்கு வந்து நிறைய பேர் துரோகம் பண்ணிட்டாங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க, அப்படி அதனால தான் நான் குடிக்கிறேன் நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா உங்களை யார் ஏமாத்துனா, யார் ஏமாத்துனான்னு கேட்குறேன். நான் ஆரம்பத்தில் சொல்லுதேன், நீங்கள் குடிக்காதீங்க குடிக்காதுன்னு சொல்கிறேன். குடிக்கிறதுனால என்ன வந்து தெரியுமா? கெட்டின மனைவி, குழந்தைங்க, நம்மளை பெற்ற தாய், நமக்கு பொண்ணு கொடுத்த மாமியார், மச்சனமார், மாமன்மார் தான் ரொம்ப பாதிப்பாங்க. நாளைக்கு உங்களுக்கு எது ஒன்று ஆயிட்டுன்னா நாளைக்கு தங்கச்சி தான் வந்து நிற்கதையே தனியாக நிற்கணும், குழந்த மருமகன் தான் நிற்கணும். முதல் விஷயம் அது ஒரு விஷயம் இருக்குது, தனியாக நிற்க வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து நான் முதல்ல சொல்கிறேன் என்னென்னா, நல்ல நண்பர்களோட சேருங்கன்னு சொன்னேன். நீங்கள் சேர்க்க சரியில்லாமல் சேர்ந்துட்டு இப்போ நான் அவங்களால தான் குடிக்கேன், எனக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படிங்கிறீங்க. ஏன்னா நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்குறேன், எத்தனையோ பேர் உங்களை திட்டி இல்லாமல் பேசுகிறாங்க. இது வரைக்கும் இளவரசனே நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு நல்ல நண்பராக தான் நான் பேசியிருக்கேன். யார் யார் பேரெல்லாமோ சொல்கிறீங்க உங்களை சப்போர்ட் பண்ணாங்கட்டு. ஒரு வார்த்தை கூட என் பேர் நீங்கள் இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. nellaivelu தம்பி நண்பன் என்னை சப்போர்ட் பண்ணார் பேசினாருன்னு சொல்லி போய் சொல்லலாமே. நான் வியூஸுக்காகவோ காசுக்காகவோ பெருமை பேச்சு பேசுகிற ஆள் கிடையாது இளவரசனே. நீங்கள் நல்லா இருக்கணும், தங்கச்சி காயத்ரியோடு சேர்ந்து வாழணும், குடிக்கக்கூடாது, மருமக பார்த்துக்கிடணுங்கிற ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து அவ்வளோ சத்தியமாக சொல்கிறேன். நான் வந்து புலம்பி புலம்பி உங்களை பற்றி நான் பேசி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் யார் யார் பேரெல்லாம் சொல்லிட்டீங்க, ரைட்டு இருக்கட்டும். இனிமேலாவது தயவு செய்து சொல்கிறேன், குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணாதீங்க. உங்களுக்காக வாழுங்க, உங்கள் குழந்தைக்காக வாழுங்க, தங்கச்சி காயத்ரிக்காக வாழுங்க, யாருக்காக வாழ வேண்டாம். செத்த பேயை நம்பு, சொந்தக்கார நாலு கால ஜீவனை நம்பான ஒரு பழமொழி இருக்குது. அதே தான் நானும் சொல்கிறேன். நானும் ரொம்ப வாழ்க்கையில் அடிபட்டு மிதிப்பட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன், சரியா? நான் உங்களுக்கு படித்து படித்து சொல்லிட்டேன். நீங்கள் அதே மாதிரி இந்த தேவையில்லாமல் நான் வந்து தூக்க மாத்திரை எடுத்துக்கிட்டேன், சாப்பிட்டேன் அப்படி இப்படிலாம் சொல்கிறீங்க. தூக்க மாத்திரை எடுக்காதீங்க, உடம்புக்கு ரொம்ப கேடு. அதனால் பின்விளைவுகள் ரொம்ப. என் மருமகனையும் தங்கச்சி காயத்ரி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா டெய்லி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா முதல்ல நிம்மதி போயிட்டு வீட்டில் உங்களுக்கும் நம்ம தங்கச்சிக்கும் நம்ம குழந்தைக்கும் ரொம்ப ரொம்ப நிம்மதி இல்லாமல் தான் இருக்குது. நீங்கள் ஏன் இப்படி குடிக்கணும், எதுக்கு நிம்மதி இழந்து போகணும்? தயவு செய்து நான் உங்களை கையெடுத்து நான் கும்பிட்ற ஒரு நல்ல நண்பராக சொல்கிறேன்.
நீங்கள் என் பேரை சொல்லாட்டாலும் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடிலாம் என்கிட்ட பேசுவீங்க, ஃபோன் பண்ணால் பேசுவீங்க, வைப்பீங்க. ஆனால் இப்போ என்கிட்ட பேசுகிறதும் கிடையாது. என்னை சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் வீட்டு பால் காய்ச்சிக்கு என்னை கூப்பிடலை, பிள்ளைக்கு மொட்டை போடுறதுக்கும் என்னை கூப்பிடலை. ஓகேண்ணா, பரவாயில்ல இளவரசனே, அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். நான் உங்களை வந்து என்றைக்கும் நான் சப்போர்ட் பண்ணி தான் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். உங்களுக்காகவும் என் தங்கச்சி காயத்ரிக்காகவும் என் மரும பிள்ளைக்காகவும் நான் கண்டிப்பாக பேசுவேன், சரியா? அதனால் தயவு செய்து சொல்கிறேன், திருந்துங்க, திருந்தி நல்லா சந்தோஷமாக வாழுங்க. ப்ராமிஸ் பண்ணாதீங்க. அடிக்கடி ப்ராமிஸ் பண்ணி ப்ராமிஸ் பண்ணி திருப்பி திருப்பி நீங்கள் குடிக்காதீங்க, தயவு செய்து குடிக்காதீங்கண்ணே, சரியா? ஓகே நண்பர்களே, நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, இதுக்கு மேலே எனக்கு சொல்றதுக்கும் வார்த்தை இல்லை. சரி ரைட்டு நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிற நண்பர்களே. நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.